Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் ஆடில் புதுசாக சோசியல் வேலட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என்னோட சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்னோடய ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி நான் அதில் சோசியல் வேலட் அப்படின்னு நான் டைப் பண்ணி சர்ச் பண்ணுறேன். ஓகேங்களா? சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ணும்போது நிறைய வரும், ஆனால் அது கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருக்க சோசியல் வேலட் ரவுண்ட் பே டெக்னோமீடியான்னு இருக்குது பார்த்தீங்களா? இதை தான் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி இப்போது நான் இன்ஸ்டால் பண்ணுறேன். பாருங்கள், இதுதான் நம்மளோட சோசியலோட அஃபிஷியல் லிங்க். அதை நான் இன்ஸ்டால் பண்ணுறேன். இன்ஸ்டால் பண்ணணும், அது ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆகிட்டு எனக்கு டவுன்லோடு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது ஸ்கேனிங் பண்ணிக்கும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், யாரும் இது பண்ண வேண்டாம். ஓகேங்களா? இப்போ ஓப்பனுங்கிறதுக்கு முன்னாடி கிளிக் பண்ண முன்னாடி பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக அது ஸ்கேனிங் ஆகும். ஸ்கேன் ஆகி அந்த வெர்ஷன் எடுத்துக்கும். டன். இப்போ வந்து சேஃப்னு காட்டுது பார்த்தீங்களா? இப்போ டன் கொடுத்துட்டு இப்போது ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்துட்டு அலோ கொடுங்க. அலோ கொடுத்துட்டு பேஜ் லோட் ஆகும். இப்போ எந்த இடத்துல என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் ஆட்வேலில் கொடுத்த ஃபோன் நம்பர் அண்ட் சோசியல் ஆடில் கொடுத்த சேம் பாஸ்வேர்டு ரெண்டையும் கொடுத்து லாகின் பண்ணிங்கன்னா லாகின் ஆகிரும். இப்போ நான் லாகின் பண்ணிக்கிறேன். இப்போ நான் லாகின் பண்ணுறேன். சக்ஸஸ், லாகின் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ என்னோடய சோசியல் ஆடில் கொடுத்த name, mail ID, phone number ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிச்சு. இப்போ அடுத்தது நான் முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த டிஎம்ஆரை நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும். டிஎம்ஆர் க்ரியேட் பண்ணணும். அதை எப்படி பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த டிஎம்ஆரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி லாகின் கொடுக்காதீங்க. இந்த இடத்துல இருக்க க்ரியேட்டை கிளிக் பண்ணுங்கள். க்ரியேட்டை கிளிக் பண்ணி இந்த இடத்துல உங்களோட நேம், பேங்க்கில் கொடுத்த சேம் நேம் 21 கொடுத்து க்ரியேட் கொடுத்துக்கோங்க. சக்ஸஸ், அவ்வளோதான். இந்த ரெண்டு மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? மறக்காமல் எல்லோரும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. லாக் அவுட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல இருக்க பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா லாக் அவுட்னு கேட்கும். எஸ் டு லாக் அவுட் கொடுத்தீங்கன்னா அது லாக் அவுட் ஆயிரும். லாக் அவுட் சக்ஸஸ்ஃபுல்லி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் நீங்கள் எல்லோரும் பண்ணிடுங்க. Thank you, all the best.